நான்கு நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடியில் ரயில் நிலையத்தில் இருந்து தூத்துக்குடி மைசூர் இடையிலான மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் சற்று நேரத்தில் புறப்பட தொடங்குகிறது. வழக்கம் போல தூத்துக்குடியிலிருந்து மதுரை, திண்டுக்கல், கரூர், சேலம் வழியாக ரயில் மைசூர் செல்கிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் முரளி கணேஷிடம் கேட்கலாம். முரளி கணேஷ், இப்போ நான்கு நாட்களுக்கு பிறகு மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்படுகிறது. பிற பகுதிகளுக்கான ரயில் சேவை எப்போது தொடங்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கா?
அதாவது காயத்ரி, நான்கு நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து தற்போது ரயில் சேவையானது தொடங்கி இருக்கிறது. இந்த ரயில் சேவையானது தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து மைசூருக்கு இயக்கப்படக்கூடிய மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையானது தற்போது தொடங்குகிறது. இந்த ரயில் சேவையானது மதுரை, திண்டுக்கல், சேலம் வழியாக மைசூர் சென்றடையும். இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் போக தூத்துக்குடியிலிருந்து முத்துநகர் எக்ஸ்பிரஸ், தூத்துக்குடி டு சென்னை செல்லக்கூடிய முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்படும். இந்த இரண்டு ரயில்கள் தான் தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படக்கூடிய பிரதானமான ரயில்கள். இதுல நான்கு நாட்களாக இயக்கப்படாமல் இருந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் தற்போது இயக்கப்படுகிறது. அதே நேரத்தில் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி டு சென்னை செல்லக்கூடிய ரயிலானது இன்று வந்து மதுரையிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படுகிறது. தூத்துக்குடியிலிருந்து இயக்காம மதுரையிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படுகிறது. இதன் காரணமாக என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னைக்கு முத்துநகர் எக்ஸ்பிரஸ்ல டிக்கெட் எடுத்திருக்கக்கூடிய தூத்துக்குடியை சேர்ந்த பயணிகள் வந்து பலர் வந்து பேருந்து மற்றும் கார்கள் மூலமாக மதுரை ரயில் நிலையத்துக்கு சென்ற போதும் பெரும்பாலானவங்க இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ்ல தூத்துக்குடியிலிருந்து மதுரைக்கு டிக்கெட் எடுத்து பயணிக்கிறாங்க. இந்த ரயிலானது ஒரு மூன்றரை மணி நேரத்தில் மதுரை ரயில் நிலையத்தை சென்றடையும். மதுரை ரயில் நிலையத்தில் தயாராக இருக்கக்கூடிய முத்துநகர் எக்ஸ்பிரஸ் மூலமாக பயணிக்க தயாராக இருக்கிறாங்க. நான்கு நாட்கள் ரயில் ரயில் நிலையத்தில் மழைநீர் தேங்கியிருந்த நிலையில பணி ரயில் நிலையங்கள், தண்டவாளங்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது தூத்துக்குடி மைசூர் இடையேயான ரயில் சேவையானது தொடங்கி இருக்கிறது. பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பயணத்தை தொடங்கி இருக்காங்க. இந்த ரயிலில் பயணிக்கிறதுல பெரும்பாலான பயணிகள் வந்து என்னன்னா, பேருந்துகள் இயக்கப்படாத வழித்தடங்கள் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. அதாவது குறிப்பாக தூத்துக்குடியிலிருந்து மணியாச்சி, அந்த புளியம்பட்டி சுற்றுவட்டார கிராமத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள் வந்து இந்த மணியாச்சி இந்த மணியாச்சி ஸ்டேஷன்ல இந்த ரயில் நிற்குங்கிறதுனால மணியாச்சிக்கு டிக்கெட் எடுத்து செல்றாங்க. அதே மாதிரி கடம்பூர், கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகளும் இந்த ரயில் மூலமாக தங்களது பயணத்தை தொடங்கியிருக்காங்க. தற்போது மைசூர் எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு செல்கிறது. காயத்ரி.
நன்றி முரளி கணேஷ்.